அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார். பெயர் ஆர்த்தி. வயது இருபத்தி ஆறு. படிப்பு எம்எஸ்சி பிஇ பிஎட். ராசி ரிஷபம். நட்சத்திரம் கிருத்திகை. நிறம் மாநிறம். உயரம் ஐந்து புள்ளி ஐந்து. எடை ஐம்பத்தி ஒன்று. தந்தை சொந்த பிஸ்னஸ். தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தம்பி ஒருவர். சொந்த வீடு மற்றும் காலி நிலங்கள். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு அரசு வேலை அல்லது பிஸ்னஸ். கரூர், திருச்சி மாவட்டம் பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.